ஏன்பா கார்த்திகா, சேலை பார்த்து எப்படி அழகா சூப்பரா இருக்கா?
என்னாமி? ஆமா, சூப்பரா இருக்கு.
நல்லா ஃபேன்சியாக ஹீரோயின் மாதிரி தெரியும்பா கட்டினாக்கு.
ஆமா, ம், சூப்பரா இருக்கு.
உங்க டேடி என்ன சொல்ல போறாரு தெரியலையே.
என்ன சொல்ல போறாரு?
ஆ.
ஷாப்பிங் தானே வந்தோம், வாங்க.
ஏங்க
என்ன டேடி ஓடுறீங்க?
என்ன கடை இது? ஆ? ஒரு கடை எடுக்கிற புதிக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணுமா? போச்சு கடை. ஏகே ஐம்பது விலைக்கு வாங்கி போகுது.
ஏங்க இது எல்லாத்தையும் எடுக்கிறீங்க?
இது எல்லாமா
ஆமா.
ஆமா, இதெல்லாம் தான். என்னடி காசு இல்லையா?
போச்சு. எத்தனை காடுங்க எண்ணி பார்ப்போம்.
காடா?
காடு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு காடு இருக்குது. சரியா போதும் போதும் போதும்.
ஏங்க பத்தாயிரம் ஆகாதுங்க, நீங்க வேற சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ என்ன ஒன்று ரெண்டு
பத்தாயிரம் ஆகுதுன்னு இருக்கீங்க. பாருங்க, ரேட் ரொம்ப கம்மிங்க. இங்க பாருங்களே, பாருங்க. ஆமா, ஏகே அகமதுல எடுக்கும் எப்பவுமே பாத்தீங்களா ரேட் கம்மியா தானே இருக்கும்.
ஆமாம்
பாருங்க, டூ எயிட்டி ஃபோர் தான்.
டூ எயிட்டி போச்சா? அப்போ கூட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு,
உள்ள பாருங்க, ஃபேன்சியும் சரி. ஆமா, கம்மியா தான் வரும் பாருங்க. அப்பயும் கம்மியா தான் வரும் பாருங்க.
அப்போ ரெண்டாயிரம் ஆகி போகுமோ? சரி போதும் போதும், எடுத்து போ.
ஆமா
பொங்கல் கொண்டாடு, போ பொங்கல்
பத்தாயிரத்துக்கு ரெண்டாயிரம் போதும் டேடி.
ஆமா, பத்தாயிரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போதும்ல.
பொங்கல் பொங்கல் கொண்டாடு, போ போ போ.
அப்புறம் என்ன, இவ்வளோ சரி எடுத்துக்கோங்களா, டெய்லி ஒன்று கட்டிக்கிறோம்ல.
ஓகேவா டேடி?
ஆ போட்டு
போட்டும் போட்டு பொங்கலுக்கு பொங்கலுக்கு போட்டுட்டார்.
போட்டு அப்புறம் என்ன மம்மி, ஹாப்பியா? டன், சக்சஸ் ஆயிடுச்சு.
டன் எக்ஸசைஸ் ஒரு வழியா சொல்லி உங்க டேடி ஓகே சொல்லிட்டாரு.
ஆமா.
என்னப்பா முடிஞ்சா?
அப்பா இந்த பார்த்துட்டே இருக்கேன்பா.
என்ன பார்த்து இப்போ தான் பாதி கடை வாங்கி கொடுக்க வரா கேட்குற மாதிரியே வாங்க போறியா? ஆ
இவர் வேற பாத்துட்டாரா? இதை வச்சுக்கிட்டு அது தெரியாம தெரியாம எனக்கு வருது எடுக்கிறது தெரியல. பின்னே பின்னாடியே வந்துடுறது இவர் வேற.
என்ன தெரியாம தெரியாம வர மாதிரி இது? இந்த சேலையை வாங்கி வச்சது பத்தாது, இன்னும் இன்னும் பார்த்து உட்காந்து கொஞ்சம் போ.
எப்பா இந்த ரேட் கம்மியா இருக்கு. ஓ, இந்த மனுஷன் யார் அங்க வச்சு பாருங்க, ஒரு டேடி கூட்டு போங்க. இல்லை போட, ஒரு கூல் ட்ரிங்க் ஜூஸ் வாங்கி கொடுக்குற போடா. சொல்றேன், அந்த அங்கிளுக்கு ஜூஸ் குடிச்சு சொல்றேன் போடா.